வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகப்பெருமான் ஒவ்வொரு தலங்களாக தரிசனம் செய்து கொண்டு நீண்ட பெரும் பயணம் அது. ஆகாய மார்க்கத்திலிருந்து தாரகாசுரனை சம்ஹாரம் செய்து ஒவ்வொரு தலமாக நீண்ட பயணம் செய்து கொண்டு இப்போ இந்தியாவோட கடற்கோடிக்கு வந்தாச்சு. கடலோரமா வந்து அப்படியே நிற்கிறார் முருகப்பெருமான். அப்படியே அலை வந்து அவர் காலை வந்து அப்படியே தொடுது. இந்திரன் பக்கத்துல போய் நிற்கிறார். முருகா, இந்த இடம் ரொம்ப பிரமாதமா இருக்கே அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது, இந்த இடம் பின்னால உலகமே போற்றும் அளவுக்கு உயரப்போகிறது. முருகர் வாயால சொல்றார், கைலாயத்துக்கு இணையாக இந்த இடம் மாறப்படும். இந்த ஊர் பேர் என்ன முருகா அப்படின்னார். திருசீர் அலைவாய் அப்படின்னு முருகர் குறிப்பிடுகிறார். திருசீர் அலைவாய், செந்தில் நகரமாக இந்த இடம் மாறப்படும் பின்னாடி. அற்புதமான ஒரு இடம் இது. இப்போ முருகப்பெருமான் அந்த இடத்துல தேவதச்சனான மயனை கூப்பிட்டு இந்த இடத்துல ஒரு அற்புதமான ஒரு குடில் அமைக்கணும், எல்லாரும் தங்கி ஓய்வெடுப்பதற்காக நல்ல ஒரு அற்புதமான ஒரு இடத்தை தயார் பண்ணு அப்படின்னாரு. மயன் வெகு விரைவில் அதை தயார் பண்ணி கொடுக்குறார். அந்த இடத்துல ஒரு மலை இருக்கு. அந்த கடல் ஒட்டி ஒரு மலை. என்ன மலைனா சந்தன மலை. அந்த சந்தன மகைக்குள்ள உள்ள போய் பார்த்தா ஒரு குகை மாதிரி இருக்கு. அந்த இடம் அற்புதமான ஒரு இடம். அந்த இடத்துல போய் முருகர் அப்படியே அமர்ந்து கொள்கிறார். திருச்செந்தூர் சந்தனா சைலம்னு சொல்லுவாங்க. சைலம்னா மலை, சந்தன மலை. முருகப்பெருமான் இன்னைக்கு மூலவரா போய் தரிசனம் பண்ற இடம் சந்தன மலையுடைய குகை. அந்த இடத்துல தான் முருகர் வீற்றிருந்ததா புராணம் குறிப்பிடுகிறது. சந்தனா சைலம். அந்த இடத்துல மயன் கூப்பிட்டு அற்புதமாக தயார் பண்றார் எல்லாத்துக்கும். முருகர் தன்னோட வந்த எல்லா படைகளோடு தங்கி இடம். அதனாலதான் படை வீடுன்னு பேர் வந்தது. அழைத்து வந்த எல்லா படை வீரர்களோடு தன் படைக்கலங்களோடு தங்கிய இடம் திருச்சீரலைவாய் என்று சொல்லக்கூடிய அந்த திருச்செந்தூர். அந்த ஊர்ல தங்கினதுனால அது படை வீடு என்று குறிப்பிடப்பட்டது. அதுக்கு முன்னாடி படை வீடுன்னு கிடையாது. அழைத்து வந்த அனைத்து படைக்கலங்களோடு மொத்த பேரும் ஒன்னா தங்கி அங்க இருந்த இடம் என்பதனாலே அது படை வீடாக கருதப்பட்டது. முதல் முருகப்பெருமான் அங்கதான் வந்து எல்லா படை வீரர்களோடு தங்குறார். எல்லாரும் நீண்ட நெடும் பயணமாக நம்ம வந்தோம், நீங்கள் எல்லாரும் போய் ஓய்வெடுங்க, நம்ம நாளைக்கு விடிஞ்ச பின்னாடி எல்லாரும் சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் ஓய்வெடுக்க சொல்றார். அத்தனை தேவர்களும் அத்தனை படைகளும் மயன் அமைத்த இடத்துல போய் அங்கங்கே அங்கங்கே போய் தங்க ஆரம்பித்து விட்டார்கள். அற்புதமான ஒரு இடமா அந்த இடமானது கருதப்பட்டது. அந்த இடத்துல போய் எல்லா தேவர்களும் வந்ததுனாலே அது கைலாயத்துக்கு இணையான ஒரு இடமாக கருதப்பட்டது. அதனாலதான், ஏன்னா தேவர்கள் எல்லாம் போய் கைலாயத்துல போய் பார்க்கும்போது எப்படி சிவபெருமான் வீற்றிருப்பாரோ, இந்த சந்தனா சைலத்திலே மொத்த தேவர்களுடைய மத்தியில முருகப்பெருமான் இருப்பது கைலைக்கு இணையாக இருக்கிறது என்று அப்போ அவர்கள் குறிப்பிட்டார்கள். சரி, எல்லாரும் போய் ஓய்வெடுங்க, நம்ம நாளைக்கு சந்திக்கலாம்னு சொல்லிட்டு முருகர் போய் ஓய்வு எடுத்துக்கொண்டார். அடுத்த நாள் பொழுது அப்படி உதயமாகிறது. இது சூரியன் வந்து அப்படியே கடலிலிருந்து அப்படியே எழுகிறது, பொழுது விடியுது. மொத்த தேவர்களும் கூடி வந்தார்கள். முருகப்பெருமான் முன்னாடி வந்து, முருகா உங்களுக்கு நாங்கள் இந்த இடத்துல பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லி முருகரை அந்த இடத்துல அமர வைத்து பூக்களெல்லாம் கொண்டு வந்து முருகப்பெருமானுக்கு வழிபாடு செய்தார்கள். ஓம் ஷண்முகபதயே நமோ நமஹ, ஓம் ஷண்மதபதயே நமோ நமஹ, ஓம் ஷட்க்ரீவபதயே நமோ நமஹ, ஓம் ஷட்க்ரீடபதயே நமோ நமஹ. 44 மந்திரம். ஒன்னை ஒன்று தொடக்கூடாது. மந்திரம்னா அது ஒன்றுத்துக்கும் அடுத்ததுக்கும் இடையில கேப் இருக்கணும். அப்படி இந்த தேவர்கள் எல்லாம் சூழ்ந்து கொண்டு முருகப்பெருமானுக்கு அர்ச்சனைக்கிறார்கள். அந்த கோலத்தில் அப்படியே முருகனை அமர வைத்து இவர்கள் வழிபாடு செய்யும்போது திருமால் வந்து சொல்றார், நம்மளுக்கு ஏன் போர், எதுக்கு போர் போனோம், அப்படியே ஆனந்தமா இருக்குது, இப்படியே உட்கார்ந்துடலாம் இல்லையா அப்படின்றார். பிரம்மா சொல்றாரு, நான் சொல்லணும்னு நினைச்சேன், நீங்க சொல்லிட்டீங்கப்பா, ரொம்ப ஆனந்தமா இருக்குது, இதுக்கு ஈடு இணையே இல்லை, அவ்வளோ சந்தோஷமா இருக்குதுன்றார். தேவேந்திரனும், என்னால ஒண்ணுமே பண்ண முடியல, நான் சொல்லணும்னு நினைச்சேன், நீங்க சொல்றீங்க, அவ்வளோ அற்புதமா இருக்குது, இப்படியே அவரை உட்கார வச்சு தினசரி நம்ம வழிபாடு செய்து கொண்டு இப்படியே இருந்துடலாமே, எதுக்கு நம்மளுக்கு போர், எதுக்கு தேவலோகம், எதுக்கு மற்ற எல்லாம், நம்ம எதுக்கு அந்த இது இந்த வழிபாடு செய்து கொண்டு இப்படியே இருந்துடலாமே அப்படின்ட்டு தேவேந்திரனும் சொல்லிட்டான்.
கொஞ்ச நேரத்தில் அவனுக்கு நினைவு வந்தது, சயந்தன் ஜெயிலில் இருக்கிறானே, மற்றும் நம்மள மாதிரி பல தேவர்கள் அங்கே துன்பப்பட்டு கொண்டு இருக்கிறார்களே. இப்போ ஓப்பனா சொல்றாரு தேவேந்திரன், ஜெயந்தனும் மற்ற தேவர்களும் அங்க இல்லைன்னா இப்படியே உட்கார்ந்துடலாமே, போரே தேவையில்லையே, ஆனந்தமா இருக்குதே அப்படின்னு சொல்றாங்களாம். யாரு? விண்ணாலும் தேவர்கள், திருமால், பிரமன். இதுதான் பக்தியுடைய உச்சம், வழிபாட்டுடைய உச்சம். எல்லாமே மறந்துடும். அதுல கிடைக்கிற இன்பம் எதுலையும் கிடைக்காது. என்னங்க பதவி, என்னங்க பணம், என்னங்க செல்வம், என்னங்க வீடு, என்னங்க பேரு, என்னங்க நான் உலகம் எல்லாம் தூக்கி பரவாயில்ல போடா போட்டு அந்த இறைவனுக்கும் நமக்கும் ஏற்படுகின்ற அந்த இன்பத்துக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. அவங்களே அதான் அது பழ சுவை என்ன அமுதென்ன அரிதற்கு அரிதென எளிதென அமரரும் அறியார். திருவாசகம். அது பழ சுவை என்ன அமுதென்ன அரிதென அரிதற்கு அரிதென எளிதென அமரரும் அமரரே அறியல, நம்ம எங்கிருந்து. இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே பாடுறார். அவன் திருவுரு முன்னாடி வந்து நின்ட்டா என்னங்க, எதுவுமே இல்லைங்க. அது அந்த அந்த ஆனந்தத்துக்கு உச்சம் அதான், வேற என்னங்க. ஐம்புலன்களை ஒன்றி அவனை வழிபாடு செய்யும் போது மற்றதெல்லாம் என்னடா போடா தூக்கி போடுறா அப்படின்னு ஆயிடும். எதுக்கு பதவி, எதுக்குடா எனக்கு இந்திர பதவின்ட்டான், எனக்கு பதவி இந்த வேலை எதுக்கு தேவலோகம், எதுவுமே வேணாம், இதுவே சந்தோஷமா இருக்குதே, இவர் வழிபாடு செய்து கொண்டே உட்கார்ந்துடலாமே. பெரிய பெரிய ராஜாக்கள் பூஜை பண்றாங்க, தினசரி பூஜை பண்ணிட்டு தான் அவைக்கு வருவாங்க. ஏன் அப்படின்னா அந்த இன்பத்துக்கு முன்னாடி இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. பதவி அந்த செருக்கு இருக்காது. ஆண்டவங்கிட்ட இந்த அருளோட வந்து மக்களுக்கு சேவை செய்யற மனசு வரும். வழிபாடு செய்துட்டு வந்தாங்கன்னா. சாமி இல்லைன்ட்டு கடவுள் ஆட்சியில் உட்காந்தா என்ன அது எல்லாமே வேணும்னு தான் ஆசைப்படும். வழிபாடு இருக்கிற இடத்துல தான் போதுன்றது நிறைவு வருங்க. போதும்னு சாட்டிஸ்பேக்ஷன் எங்க வரும்? இறைவனுடைய மனசுல குடிக்கொண்டாதான் வரும். போதுண்டா, என்னடா இதுக்கு மேல என்ன செல்வம், இதுக்கு மேல என்ன, எல்லாம் போதும், திருப்தியா இருக்குது. சாமி நோய் நொடி இல்லாத இப்படியே வச்சிருந்தா போதுமே, வேற என்ன வேணும்னு ஒரு திருப்தி கிடைக்குது பாருங்க. ஏமா காசு பணத்தை வைத்து எந்த பொருள் ஒன்னாலும் வாங்கிடலாங்க, எல்லாத்தையும் வாங்கிடலாம். ஒரு நிம்மதி எவ்வளோ கொடுத்தா கிடைக்கும்? ஒரு சாந்தம் எவ்வளோ கொடுத்தா கிடைக்கும்? ஒரு ஆனந்தம் எவ்வளோ கொடுத்தா கிடைக்கும்? ஒரு கோபம் இல்லாமல் அப்படியே நிதானமாக எல்லாத்தையும் கொண்டு போகிற மனப்பக்குவம் எவ்வளோ கொடுத்தா கிடைக்கும்? எவ்வளோ பணம் கொடுக்குறோங்க, எந்த கடையில் கிடைக்குங்க? வழிபாடு ஒண்டி தரும். ஆண்டவன் கொடுக்கறது அதுதான். அதுக்கு ஈடு என்ன யார் கொடுத்துரு? ஒரு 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 ப்ராப்ளம் வருது, அந்த ப்ராப்ளத்தை அப்படியே நிதானமாக கொண்டு போகக்கூடிய மனப்பக்குவத்தை சாமி தாங்க தருவார். இல்லைன்னா அவர் துடிச்சு விழுந்துருவானே.
சாந்தம் சாமி தரணும், எதுக்கு ஈடு இல்லை சாந்தத்துக்கு. நிதானம், அமைதி, பொறுமை, நிம்மதி. எவ்வளோ துட்டு இருக்கட்டுமே, கட்டில் கீழே கூட போட்டு வச்சுக்கலாம், படுத்தா தூக்கம் வரணுமே. உறக்கம் யார் தர்றது? ஆனந்தமான உறக்கம் யார் தர்றது? சாமி தான். யாராலையும் தர முடியாததை கொடுப்பவர் இறைவன். அவர்கிட்ட போனால் எல்லாம் திருப்தி ஆயிடும். வழிபாட்டுடைய பூரண நிலை என்ன? திருப்தி. அதுதான் வழிபாட்டுடைய உச்சம். ஆனா இன்னைக்கு இவர் பேரை சொல்லிட்டு என்னென்ன நடக்குதுங்க, என்னென்ன நான் சொல்றதுக்கு எவ்வளோ இருக்குது விஷயம், என்னென்ன நடக்குது. ஒரு நடந்த சம்பவம் ஒன்று சொல்றேன். அறநிலைத்துறை இருக்குது. அறநிலைத்துறை ரொம்ப சிலதெல்லாம் இஷ்டத்துக்கு யாரும் ஏங்க பக்தியில் இருக்கிறவனை போடணுங்க. என்ன ஆயிடுச்சு, ஒரு நடந்த கதை. ஒரு ஆபீஸு, ஒரு பெரிய புகழ்பெற்ற ஒரு கோயில். அந்த கோயிலை விசிட் பண்றதுக்கு ஒரு கமிஷனர் வராரு. ஏன்பா எங்கப்பா ஈஓ இல்லையா அப்படின்னாரு. அவர் இப்போதாங்க போனாரு அப்படின்னா அவர் அசிஸ்டன்ட் இப்போதான் போனார். ஏன் என்ன உள்ளெல்லாம் எல்லாம் நல்லா இருக்குதா, வா போய் பார்ப்போம் அப்படின்னு கோயிலெலாம் போய் தரிசனம் பண்ணிட்டு, அற்புதமாக இருக்குது கோயில், நல்லா இருக்குது, சந்தோஷம். இது என்ன மரம், இந்த கோயில் தலை விருட்சம், தலை விருட்சம்னா தலை விருட்சம் அப்படின்னு கேட்குறாரு அந்த ஊழியனை. சொல்கிறான், தலை விருட்சம்னா என்னங்க அப்படின்றான். தலை விருட்சம்னா என்னடா, அந்த மரம், அந்த மரத்தை மட்டும் கேட்காதீங்க, அது யூஸ் ஆகலன்னு எடுத்துட்டு வந்து வெளியே வச்சிருந்தாங்க, அதை ஈவோ கட்டில் செய்யறதுக்கு எடுத்து போயிட்டாரு. எதை மரத்தடா கேட்குற? அதான் அங்கே அந்த சாமி வருதுன்னா கொடி ஏற்றிலாம் கொண்டாடுவாங்களே அந்த மரம், அந்த மரத்தை கட்டில் செய்ய எடுத்து போயிட்டாருங்க. என்னை எதுவும் பண்ணிடாதீங்க, எனக்கு எதுவுமே தெரியாது, நான் கடைநிலை ஊழிய, ஒரே ஒரு ஸ்கேல் மட்டும் கேட்டேன், எங்கள் பையனுக்கு செய்து கொடுத்தாரு, வேற இதுக்கு அதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைன்றான். அந்த மரத்தை அவர் தலை விருட்சம்னா அதுன்னு கேட்க வந்தார். அது இந்த மண்டுக்கு தெரியாத இது என்ன பண்ணுச்சு, அது வாங்க அந்த மரம் ஒன்று இருந்தது, அதை எடுத்து போய் கட்டில் செய்ய போயிட்டார். நடந்த சம்பவம். சாமி இது யாரு வேலிய பயிர மேஞ்சா என்ன அர்த்தம்? என்னங்க இது, என்னங்க போயின்னு இருக்குது, என்னங்க நடக்குது? அங்க இருந்து தரிசனம் பண்ண 50 ரூபா, இங்க வந்தா 100 ரூபா, லட்ச ரூபா கொடுத்தா எடுத்து போடா சாமின்றாங்க போல. இது என்ன பணத்துக்கு இவர்கிட்ட நாங்க காசுக்கு எதுக்கு வழிபாடு உருவாச்சு, எதுக்கு எல்லாமே வியாபாரம் ஆயிடுதுன்னு அப்புறம் என்னங்க இவர் ஓடிடுவாருங்க, கோயில்ல இருக்க மாட்டாருங்க. உண்மை பக்திக்கு என்ன விஷயம்? எதுக்கு கோயில் உருவாச்சு? சாமி எல்லா இடத்துலயும் நிறைஞ்சிருக்கிறாரு, ஏன் கோயில்ல தானே வணங்கணும்? அருளாளர்கள் வாழ்ந்து வந்து பாதம் பட்டு போயிருக்கோம். பெரிய பெரிய இதோ இப்ப சொல்ல முருகர்லாம் அந்த எத்தனை தலத்தை தரிசனம் பண்ணின்னு வர்றாரு. அவர் பாதம் பட்ட இடத்துல நம்ம போய் கால் வச்சா அதனுடைய வைப்ரேஷன் என்ன? அந்த 2 நிமிஷம் அந்த ஆனந்தத்தை பெறத்துக்கு தானே நம்ம போறோம். அங்க இவ்வளோ அங்க போய் சண்டை போட்டுன்னு இருந்தா நம்மளையும் அறநிலையத்தை சொல்லி மட்டும் இல்லை, நம்மகிட்டயே இருக்குது பிரச்சனை. வழிபாடு செய்து அவனுடைய அருளை பெறத்துக்கு போறோம். அங்க போய் அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு கெட்ட வார்த்தை பேசிக்கின்னு நீ பெருசா நான் பெருசா அங்க போய் அதிகாரத்தை காமிக்கிறது, இதெல்லாம் இது வந்து முறையான நம்ம வழிபாடு இப்படி சொல்லலை, நம்ம சமயம் இதை குறிப்பிடலை. வழிபாடு ஆனந்தத்துக்கும் அருளுக்கும் தானே தவிர இந்த மாதிரி பொருளாகி போச்சு. அப்படி வழிபாடு செய்தார்கள். முருகனை உட்கார வச்சு அந்த அந்த உள் அன்போடு வழிபாடு செய்யும் போது அந்த அந்த ஈக்குவல் ஆகிடும் மைண்டு. சாமிக்கும் நமக்கும் மைண்ட் ஈக்குவல் ஆயிடுச்சுன்னா இந்த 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 சில்லறையெல்லாம் தோணாது. கோயிலுக்கு போயிட்டு வந்து எத்தனை பேர் அட்டுழியம் பண்றான்? ஏன் அங்கே போய் என்ன யூஸ் இல்லையாப்பா? அவனுக்கு யூஸ் இல்லாத போய் தான் அப்போ தப்பு பண்றானே. அங்கே போயிட்டு கிடைக்க வேண்டியது அவனுக்கு கிடைச்சிச்சுன்னா போதுமே. கிடைச்சிச்சுன்னா அதனுடைய இன்பம் அவனுக்கு. நிறைய பேர் சாமி முன்னாடி போறவன் கியூவில் நின்று எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ எப்படியோ போகிறோம், எப்படியோ காசு கொடுத்தோ கொடுக்காதையோ எவ்வளோ பொது தரிசனத்திலே போகிறோம். சாமி முன்னாடி வந்து கண்ணை மூடிடுறான். கண்ணை மூடுறதுக்காக வழிபாடு கிடையாது. நம்ம அருளாளர்கள் சொல்றார்களே, சுந்தரர் சொல்றாரே, காண கண் அடியேன் பெற்றவார் என்றார். அளந்தான் உகந்து அமுது செய்தானை ஆதியை தொழுதேத்தும் அமரர் பெண்ணானை சிலந்தாம் பெரிதும் உடையானை சிந்திப்பார் அவர் சிந்தையில் உள்ளானை காலகாலனை கம்மன் எம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாரே. ரெண்டு கண்ணும் போச்சு ஆளுக்கு. கண்ணு கொடு கண்ணு கொடு கண்ணு கொடுன்னு கேட்டுன்னு வந்தார். காஞ்சிபுரத்துல வந்து ஏகாம்பரநாதர் கோயில்ல ஒரு கண் தெரிஞ்சுது. அந்த ஒரு கண் கிடைச்ச பின்னாடி பாடினதுதான் இந்த பாட்டு. காண கண்ணடியேன் பெற்றவர். கண்ணு வேணும், எதுக்குன்னா உன்னை தரிசனம் பண்றதுக்கு வேணும். நம்ம எவ்வளோ கியூல நின்று திருப்பதியில அப்படியே நின்று போயிட்டு பெருமாளை கிட்ட போகும்போது கண்ணை மூடி கோவிந்தான்ட்டு வந்துடுறான். 2 நிமிஷத்துல தள்ளி விடுவாங்க. பாத்தியானா எங்க கண்ணை மூடினா அதுக்குள்ள தள்ளிட்டாங்க. சாமியை கண் நோக்கணும், திருவடியிலேருந்து அப்படியே திரு உச்சி வரையிலும் அப்படி நோக்கணும். கண்ணுல அப்படியே பிடிச்சின்னு வந்துடணும். ஃபோட்டோ எடுத்து போய் ஃபோனில் எடுத்துன்னு வர்றது இல்லை, அது பெருசு இல்லை. ஒரு திருவிழான்னா 30-40 ஃபோனை வச்சுன்னு சாமி முன்னாடி நின்றுடுறோம். அதெல்லாம் எடுக்கிறது பெருசு இல்லை. நம்ம அப்படி ஃபோட்டோ பிடிச்சி இதயத்தில் போட்டு வைக்கணும். இப்போ போய் சாமி தரிசனம் பண்ணி பார்த்துட்டு வந்தோமா, அப்படியே நைட்டு படுக்கும்போது அவரை உணரணும். அந்த பார்த்தோமே அந்த ஃபீலிங்கை எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ உணரணும். திருப்பதிக்கு போன மாதம் போனே எப்படிப்பா இருந்ததுன்னா, எங்கே நான் அங்கே போய் கண்ணை மூடிட்டேன்னா என்ன அர்த்தம்? அங்கே போய் தரிசனம் பண்ணிட்டு வந்து அந்த சிந்தனையே ஓட்டணும். சிவபெருமானை மாணிக்க வாசகர் திருப்பெருந்துறையில தரிசனம் பண்றார். நேரடியா பார்த்தார். கண்ணால் யானும் கண்டேன் காண்க, சிவன் என யானும் தேரினன் காண்க, புவனியில் சேவடி தீண்டினன் காண்கின்றார். அவனை பார்த்து அவன் சிவன் தான் தெரிஞ்சு கொண்ட அவர் பூமியில கால் வச்சாருன்னா அன்னையோடு என்னைக்கும் அதே தேதி தான் அவருக்கு, தேதி மாறல. ஏன்னா அந்த பார்த்த உணர்வு அப்படியே அதே நாளாவே கருதுறாரு அவர்.
அப்படி நம்ம போய் சாமி பார்த்தா அந்த ஃபீலிங் இருக்கணும். இல்லைன்னா போகிறது ஒரு தம்படிக்கும் பிரயோஜனம் கிடையாது. நம்மளுக்கு போயிட்டு வர சும்மா சொல்லிக்கலாம் நான் கோயிலுக்கு போனேன்டான்னு, பயனே கிடையாது. போகிறதுடைய பயன் என்ன? அந்த அருளை பெற்று வரணும். சாமி முன்னாடி போய் நின்று அவருடைய அருளை வாங்கி வரணும். அதுதான் மெயின். போனால் அப்படி அப்படி வரணும் இதயம். என்னடா உலகம், இந்த இன்பம் தான்டா உலகத்தில் பெருசுன்னு. வழிபாட்டுடைய மகத்துவம் அது அவ்வளோ கொடுக்கும். அப்படி இவரை பூஜை செய்யும் போது அங்க இருந்த தேவர்களுக்கெல்லாம் மனசு அப்படியே ஆல்பாவில் மாறிடுது. எல்லாருக்கும் அந்த வைப்ரேஷன். போதும் சாமி, போதும் சாமி, அப்பா இப்படியே உட்காந்துடலாமான்னும் போது தேவேந்திரன் சொல்றான், நம்ம பெற்றா போதுமா, நம்மள பாதி பேர் அங்க சிறையில துன்பப்படுகிறார்களே, என் மகன் ஜெயந்தன் கஷ்டப்படுறான்னு. ஜெயந்தன் இல்லைன்னா அந்த போரே நடக்காது. நல்ல வேளை ஜெயந்தனை தூக்கி போனாங்க, இல்லைன்னா போனா போதுன்ட்டு உட்காந்துட்டு இருப்பான். சிவன் கிட்ட பேசி கூட்டின்னு வர்றது, முருகனை பிறக்க வச்சு கூப்பிடுறது முக்காசி போராடினது யாரு? தேவேந்திரன் தானே. திருமால் குழ குழன்றாரு, பிரம்மா குழ குழன்னும் போது இவர் தானே போய் பேசி நீங்க கம்முனு இருங்க நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் கிட்ட பேசி இப்படி முருகப்பெருமானை தோன்று வச்சு அவரை கூட்டின்னு இவ்வளவு தூரம் கூட்டின்னு வந்துருக்கான். ஜெயந்தன் ஒரு ஆளை சூரபத்மன் தூக்கலன்னா நமக்கேன்னு இவர் பாட்டுல சீர்காழியில சிவபூஜை பண்ணின்னு உட்காந்துட்டு இருப்பார். அந்த சம்பவத்தை இவர் யோசனை வருது, ஐயோ நம்ம இது மகன் இருக்கிறானே, இங்க பல பேர் இருக்கிறாங்களே முருகா அப்படின்னு சொல்லி வழிபாடு செய்கிறார்கள். முருகப்பெருமான் எல்லாருக்கும் அப்படியே ஆசீர்வாதம் பண்றார். பண்ணி முடித்து என்ன நடக்குதுன்னா, முருகப்பெருமான் இந்திரனை கூப்பிடுறார். இந்திரா இங்க வா. முருகா, ஆமா உங்களுக்கும் இந்த அசுரர்களுக்கும் என்ன பகை, எதனால பிரச்சனை? அப்போ முருகா, இப்ப தாரகனெல்லாம் எதுவுமே தெரியாததான் சம்மாரம் பண்ணிட்டு வந்தீங்களா அப்படின்றாரு. அப்பா போக சொன்னாரு, டேய் ஒரு பிரச்சனை அதை முடிச்சு கொடுத்து இந்திரனுக்கு பதவியை கொடுத்துட்டு வாடா அப்படின்னாரு. அப்பா கிட்ட போய் ஏன் எதுக்குன்னு கேட்க முடியுமா? சொன்ன உடனே சரின்னு சொல்லிட்டு செய்ய வர்றது தானே நம்ம பிள்ளையோட பையனு. வந்தாச்சு. அட கடவுளே அப்படின்னு சொல்லி இந்திரன் வந்து அப்போ சாமி எதுவுமே தெரியாததான் வராரா அப்படின்னு நினச்சிக்கிட்டான். நினச்சிக்கிட்ட உடனே சாமி ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றேன், இங்க வாப்பா அப்படின்னு ஒருத்தர் கூப்பிடுறாரு. சாமி இந்த விஷயத்தெல்லாம் சொல்லணும்னா நம்மளுக்கு அந்த அளவுக்கு சரளமா வார்த்தைகள் வராது, அப்படியே சொல்றதுக்கு நம்மளுக்கு அந்த அளவுக்கு பக்குவம் கிடையாது. அதுக்குன்னு ஒரு ஆள் வச்சுக்கிறோம் எங்களுதுல. அவரு எங்க தரப்பு வக்கீல், எங்களுக்கு எதனான்னா அவர் தான் போய் போராடுவார், அவர் தான் பேசுவார். அவரை கூப்பிட்டு விடுறேன், இவரை வச்சு எல்லாத்தையும் கேட்டுங்க முருகா அப்படின்னு. யாருன்னா வியாழ பகவான், நவகிரகத்துல குரு. இன்னைக்கு குரு பெயர்ச்சின்னுட்டு தட்சிணாமூர்த்தி கிட்ட பண்ற கோலங்குதே சிவசிவா. குரு பெயர்ச்சின்னா தட்சிணாமூர்த்திக்கு எங்க பெயர்ச்சி? அது சிவனுடைய அம்சம். நவகிரக பிரகஸ்பதி குரு தான் பெயர்ச்சி ஆவார்.
தட்சிணாமூர்த்திக்கு போய் பயிற்சி பண்ணியிருந்தார். அவராக பயிற்சி அவர் ஒரு 64 வடிவங்கள்ல தட்சிணாமூர்த்தி வடிவம் 5வது எபிசோட்ல நம்ம சொல்லியிருப்போம் பாருங்க. நம்ம கந்தபுராணம் 5வது எபிசோட்ல தட்சிணாமூர்த்தி ரூபத்தை பத்தி நம்ம தெளிவா விளக்கம் கொடுத்துருப்போம் கந்தபுராணத்திலேருந்து எடுத்து. தட்சிணாமூர்த்தின்றவர் அவர் தான். இங்க குரு பெயர்ச்சின்னா தட்சிணாமூர்த்திக்கு வழிபாடுன்னா தட்சிணாமூர்த்தி சிவசிவா, அது குருன்றவர் இந்த நவகிரக பிரகஸ்பதி தேவர்களுடைய குரு, இவர் தான் குரு பெயர்ச்சி ஆகிறதுலாம். அவருக்கு வந்து சம்பந்தமே கிடையாது. ஆதிமூர்த்தி அவர் பெயர்ச்சி நினச்சி நம்ம மக்கள் மாறி இது மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இங்க முருகப்பெருமான் எங்க என்ன நடந்ததுன்னு இந்திரன் கிட்ட கேட்கும்போது எங்களில் ஒரு ஆள் வச்சுக்கிற சாமி, அவர் தான் எங்களுக்காக எல்லாத்தையும் சொல்லுவார், அவரே கூப்பிட்டு விடுறான், நீங்க கேட்டுங்கன்னு சொல்லி வியாழ பகவானை கூப்பிட்டு முருகர் கேட்குறாரு, நடந்ததை ஒன்று விடாமல் எல்லாத்தையும் அவர்கிட்ட எடுத்து சொல்லுங்க அப்படின்னா. இவனுக்கு சொல்ல முடியல, ஏன்னா இவன் வந்து நிறைய பொய்லாம் சொல்லுவான், அதை கரெக்டாக வந்து சொல்லணும். அவருக்கு சாமி கிட்ட போய் மாட்டிக்கினா என்ன ஆகுது, அதனால இவனால் என்ன முடியல, ஐயா நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கிட்ட வியாழ பகவானை அமைச்சு விட்டாங்க. வியாழ பகவான் முருகப்பெருமானை அப்படியே இருக்கரம் கூப்பி வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மூவிரு முகங்கள் போற்றி முகம்பொழி கருணை போற்றி ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி அஞ்ஞான் திருக்கைவேல் போற்றி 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 அப்படின்னு முருகப்பெருமானுடைய திருவடியை தொட்டு வணங்கி கொண்டு முருகா முருகா முருகா. இது மாதிரி என்ன நடந்ததுன்னு நீங்க கேட்குறீங்க. இங்க இருக்கிறவங்கெல்லாம் உங்களுக்கு எதுவும் தெரியாது, ஏதோ நான் வந்து தான் உங்களுக்கு தெரிவிக்க போறேன்னு நினைச்சுங்கிறாங்க. ஆனா எல்லாத்தையும் தெரிந்து கொண்டு தெரியாத மாதிரி நீங்க கேட்பீங்கன்றது இவங்களுக்கு தெரியல. அப்பா அம்மா இருக்கிறாங்க, குழந்தைய கூப்பிட்டு ஏய் ஏ சொல்லு, ஏபிசிடி சொல்லு அப்படின்னு கேட்டா அப்பா அம்மாவுக்கு ஏபிசிடி தெரியாதையா குழந்தைகிட்ட கேட்குறாங்க. அந்த குழந்தை வாயால என்ன சொல்லுதுன்னு கேட்கணும்னு ஒரு சம்பவத்தை அவங்க எப்படி புரிஞ்சு வைத்துக் கொள்கிறார்கள்னு பார்க்கணும். ஒரு வாத்தியார் டேய் இந்தியா மேப்பில் பாம்பே எங்க இருக்குது காமி அப்படின்னா, சார் எனக்கு தெரியாது சார்ன்றான். ஏன் உங்களுக்கு தெரியாதா சார்ன்றான். வாத்தியார் தெரியாதையா கேட்குறாரு. தெரியலன்னா மேலே ஏறி டேபிள் மேலே ஏறி நில்றான் அப்படின்னாரு. அது மேலே யாருன்னா தெரியுமா சார்ன்றான். வாத்தியார் கேள்வி கேட்குறாருன்னா அது பேர் அறிவினான்னு பேர். தெரிந்து கொண்டே அவங்களுக்கு தெரியுதான்னு கேட்குற விஷயம் அறிவினான்னு பேர். இப்போ முருகர் கேட்குறாருன்னா முருகருக்கு தெரியாதையா வந்து செய்யப்படுறாரு. ஒரு சம்பவத்தை அவர்கள் எந்த நோக்கில் சொல்கிறார்கள், சொல்றவன் வந்து ரெண்டு பக்கமும் பேலன்ஸ்டாக சொல்லணும். அவன் என்ன பண்ணான்னு அப்படி ஆரம்பிக்கும் போது நான் என்ன பண்ணேன், அதுக்கு அவன் என்ன பண்ணான்னு ஆரம்பிக்கும். அதுதான் கரெக்டான வே.
என்னடா நடந்து? நான் இது மாதிரி சொன்னேங்க, அதுக்கு அவன் இப்படி பண்ணான், அவன் என்ன பண்ணான் தெரியுமா அப்படின்னு ஆரம்பிப்போம் நம்ம. அப்போ நம்ம பேலன்ஸ் மிஸ் ஆகுது இங்கே. அதனால தான் தேவேந்திரன் என்ன பண்ணுறான், எப்பா நம்மளுக்கு சம்மந்தம் கிடையாது, நீங்கள் சொல்ல ஐயா, நீங்கள் நியாயமாக நடுநிலைன்னு சொல்லுவீங்கன்ட்டு வியாழ பகவானை முன்னிறுத்துறார். வியாழ பகவான் வந்து நடுநிலைமையானவர். அவர் வந்து கரெக்டாக விஷயத்தை எடுத்து சொல்வதற்காக முருகர்கிட்ட வந்து நிற்கிறார். கரெக்ட் அப்ரோச் என்ன தெரியுமா கடவுள்கிட்ட? சாமி நான் ரொம்ப நல்லவன் சாமி, அது அவங்கிறான் பாருங்க, அவன் அப்படி பண்றான் சாமின்னு. நாம நல்லவனா கெட்டவனான்னு நம்மளுக்கு முன்னாடி அவருக்கு தெரியும். அவர்கிட்ட போய் ஏமாத்துறது, பொய் சொல்றது கடவுள்கிட்டயா சொல்ல முடியும்? அவர் எடுத்தாருன்னா நம்ம முகத்திலே கிழிஞ்சு போடும். அவ்வளோ ஃபைல் வச்சிருப்பாரு நம்மளுது. நம்மளுக்கு இந்த ஜென்மால நீ என்ன பண்ணது தான் தெரியும். அதுக்கு முன்னாடி இருக்கிறது, அதுக்கு முன்னாடி இருக்கிறது எல்லா ஃபைலும் அவர்கிட்ட இருக்குது. பெட்டர் அப்ரோச்னா என்னதுன்னா, சாமி நான் எவ்வளோ பாவம் பண்ணுவேன் சாமி, நான் எவ்வளோ பாவம் பண்ணுவேன், நான் என்ன பாவம் பண்ணேன்னு எனக்கு தெரியாது, எனக்கு தெரியுமேன்னு அவர். உங்களுக்கு தெரியும் சாமி, நான் என்ன பாவம்னே பண்ணன்ற தெரியாத அளவுக்கு பாவம் பண்ணிக்கிறேன் அப்படின்னா அந்த ஃபைலை ரெஃபர் பண்ண மாட்டார். அவன் தான் சொல்லிட்டானே அவனுக்கு என்ன எடுத்து காமிச்சின்னு, அவன் தான் ஏற்கனவே அப்புறம் வந்து சரணடைஞ்சிட்டானே, எனக்கு நான் அவ்வளோ பாவம் பண்ண பாவி சாமி, எனக்கு நீதான் சாமி பார்த்து வைக்கணும்னா அந்த தேவையில்லாத ஃபைலை தூக்கி வச்சிருவாரு. இவன் தான் ஏற்கனவே சொல்லிட்டான், அவனுக்கே ஒத்துக்கிறானே, அப்புறம் என்ன அவனுக்கு போய் நம்ம ப்ரூவ் பண்ணிட்டு எடுத்து வச்சுட்டு அவனுக்கு என்ன வேலை பண்ணணும் அதை பார்ப்போன்ட்டு சாமி இறங்குவார். அவர்கிட்ட போய் நான் எவ்வளோ நல்லவன் தெரியுமா, அவன் அப்படி பண்றான் சாமின்னு நோன்னு கவனம் வச்சுக்கணும். நம்ம என்னதான் இன்னொருத்தவங்களை போய் சாமி கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாலும் அவனும் அவருடைய பிள்ளை என்பதை நம்ம மறக்கூடாது. எல்லாரும் அவருடைய குழந்தை தானே, நல்லாருக்கும் பொல்லாருக்கும் நடு நின்ற நடு இறைவன். அவருக்கு தெரியும் யார் விஷமம் முடிச்சவன், யார் நல்லவன், யார் அயோக்கியன், எவனை எங்கே தட்டினா எப்படி சரியாவான், எவனை எப்படி போடணும், எவனை எப்படி தட்டினா எந்த இடத்துல அவன் லாக் ஆவான், எங்கே எப்படி போடணும், எல்லாம் சாமிக்கு தெரியும். நம்ம என்ன பண்ணோம், இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு வந்தோம். அவனுக்கு வயிற்றால போனோம் சாமி என்ன இப்படி பண்ணிட்டான், அவனுக்கு இப்படி ஆயிடணும்னா நம்மளுக்கு ரிவர்ஸ் கீர் விழுந்துடும். அங்கே சொன்னதெல்லாம் நம்மளுக்கு நடக்க ஆரம்பிச்சிடும். இப்படி இருக்குது சாமி, ரொம்ப சங்கடமாக இருக்குதுன்னா அவர் பார்த்துப்பார். ரூல் இது மாதிரி இருக்குன்னு மட்டும் தெரிவிச்சா கூட, அது கூட தெரிவிக்க வேணாம், நம்ம மனசு கேட்காது. நம்ம வந்து நம்ம போய் சாமி இப்படின்னு தெரிவிச்சா போதும், மீதி அவர் பார்த்துப்பார். நீ வந்து இப்படி பண்ணு சாமி அப்படி பண்ணுன்னு அவருக்கெல்லாம் புத்திலாம் சொல்லக்கூடாது. ஃபைல் எடுத்து போய் ஒப்படைச்சமா முடிஞ்சுது, நீ பார்த்துக்க ஐயா அப்படின்ட்டு வந்துடணும். நீ இதை மாதிரி அவனுக்கு பண்ணி விடு, அப்பதான் அவனுக்கு புத்தி வரும். நம்ம சொல்கிறோம், அவனும் அவன் குழந்தையாச்சே, நம்ம மேலே எவ்வளோ அன்பு வச்சுக்கிறாரோ அதே அன்பு தான் அவர் மேலேயும். என்ன அவன் கொஞ்சம் ஃப்ராடாக இருந்தால் அவன் ரெண்டு போட்டு சரிப்படுத்துவார், அவ்வளோதான். ரெண்டு பேரும் ஒரே தான், தட்டு தான். இப்படி பேலன்ஸில் வச்சிருப்பார். எது எதுவாகுதோ அதை ஈக்குவல் பண்ணுவார், அவ்வளோதான். வழிபாடு செய்கிறான்றா நீ அட்டுழியம் பண்ண விடல மாட்டார், அவனே ரெண்டு போடுவார். சாமியே கும்பல்லையா அவனுக்கு எதுவும் தராத இருக்க மாட்டார், அப்படியும் தராத இருக்க மாட்டார். அந்த பேலன்சிங் தான் சாமி. அதே மாதிரி இவர் வந்து எடுத்து சொல்வதற்காக வியாழ பகவான் முருகர்கிட்ட வந்து அந்த நடந்ததை சொல்ல வருகிறார். என்ன நடக்கிறது என்பதை நாம் அடுத்த ஒரு நிகழ்ச்சியில சிந்திப்போம்.